Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். Isaiah chapter 6 verse 1. உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளும் நமக்கு ஆயத்த நாள். இந்த வாரம் முழுவதையும் நாம் தேவ கிருபையினால் ஓடி முடித்தோம். இந்த நாளிலே நாம் தேவ சமூகத்திற்கு ஆயத்தமாகிற நாள். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறதான வார்த்தை, உங்கள் கண்கள் தேவனை காணும். May your eyes see the Lord. ஏசாயாவின் கண்கள் ஆண்டவரை கண்டது. முதல் 5 அதிகாரத்தில் ஏசாயாவுடைய கண்கள் ஆண்டவரை காண முடியல. 6வது அதிகாரத்தில் தான் ஆண்டவரை வித்தியாசமாக பார்க்கிறார் ஏசாயா. அவர் ஒரு ராஜாவின் கீழ் இருக்கிறார். அந்த ராஜாவுக்கு பேர் உசியா. நம்முடைய வாழ்க்கையிலையும் உசியாக்கள் இருப்பார்கள். உசியா மரணம் அடையும் போதுதான் ஏசாயாவால் அந்த உயரமான உன்னதமான தேவனை பார்க்க முடிந்தது. Who is that Uzziah? அந்த உசியா யார்? பெருமைக்காரன், மேட்டிமை உள்ளவன், துணிகரமாய் காரியங்களை செய்கிறவன். நம்ம வாழ்க்கையிலும் மேட்டிமை, பெருமை, துணிகரம் வரும். ஏதாச்சும் ஒரு காரியத்தில் ஒரு பெருமை இருக்கலாம், ஒரு மேட்டிமை இருக்கலாம். எனக்கு தெரியும், என்னால் முடியும், இப்படிப்பட்ட ஒரு எண்ணம். வேதம் சொல்லுகிறது, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். இந்த உசியா மரிக்கணும். இதனால தேவ சமூகத்தில் காத்திருந்து, let my Uzziah tie, என் உசியா மரிக்கட்டும். ஏன்னா அவன் மரிச்சாதான் கர்த்தரை காண முடியும். தேவாலயத்தில் வஸ்திர தொங்கலால் கர்த்தர் நிரப்ப முடியும். அந்த வஸ்திர தொங்கல் எது தெரியுமா? அதுதான் உங்களுக்கு சுகத்தையும் ஜீவனையும் மகிமையும் கொடுக்கும். இதுவரைக்கும் ஏசாயாவால் அதை பார்க்கவே முடியல. ஏன்னா உசியா மரிக்கலை. இந்த நாளில் அந்த உசியா மரிக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் அந்த மாம்சீக எண்ணங்கள் மரிக்கட்டும். அப்போ கர்த்தரை நம்ம காண முடியும். இரண்டாவது, இந்த உசியா யார் தெரியுமா? இந்த உசியா மேலே தான் ஏசாயா நம்பிக்கை வச்சிருந்தார்.
ஏன்னா அந்த உசியா தான் வேதத்தில் நீண்ட நாட்கள் ராஜ்யபாரம் செஞ்சவன். கிட்டத்தட்ட 55 ஆண்டுகள் ராஜ்யபாரம் செஞ்சவன். அதனால ஏசாயா போன்றவங்களுக்கு இவன் மீது ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு. உசியா பார்த்துக்குவார், உசியா இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை, உசியா நமக்கு எல்லாம் கொடுத்துருவார். உசியா உசியா உசியா, அவருடைய நம்பிக்கை எல்லாம் உசியா மேல. இந்த நாளிலும் நம்ம நம்பிக்கை யார் மேலே? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யார் மேலேயாச்சும் நம்பிக்கை வச்சு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்களா பிரதர்? யார் மேலேயாச்சும் நம்பிக்கை வச்சு பிரயாணப்படுறீங்களா சிஸ்டர்? ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுகிறாரு. நீங்கள் யார் மேலேயும் நம்பிக்கை வைக்காதீங்க. நம்பிக்கை வைக்கிற வரைக்கும் ஆண்டவரை பார்க்க முடியாது. ஏசாயா உசியா மேலே நம்பிக்கை வச்ச வரைக்கும் அவருடைய கண்கள் ஆண்டவரை பார்க்க முடியல. உசியா மரித்த உடனே இப்போ ஏசாயாவுக்கு யாரை தான் பார்க்க முடியுதுன்னா ஆண்டவரை தான் பார்க்க முடியுது. நம்முடைய நம்பிக்கை நாசியில் சுவாசமுள்ள மனுஷன் மீது இல்லாமல் தேவன் மீது மாத்திரம் நீங்கள் நம்பிக்கை வைக்கும் பொழுது கர்த்தரை காணலாம். வாருங்கள், நாளை தினத்தில் கர்த்தருக்கு சித்தமானால் தேவ ஆலயத்தில் கூடி ஆராதிப்போம், ஆண்டவரை தொழுது கொள்வோம். கண்டிப்பாக உங்கள் கண்கள் ஆலயத்தில் வஸ்திரத்துங்களால் நிறைந்திருக்கிற உயரமும் உன்னதமான தேவனை நீங்கள் பார்க்கணும். நீங்கள் அவரை பார்த்துட்டீங்கன்னா போதும், அவருடைய கண்கள் உங்களை பார்த்துட்டா போதும், உங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாகுமே. அந்த பிரசன்னம் உங்களை தாங்கிருமே, அவர் உங்களை நடத்தி செல்வாரே. அருமையான சகோதரனே சகோதரியே, முதல்ல அந்த உசியாவின் பெருமை மேட்டிமை சாகட்டும், மனுஷன் மேலே இருக்கிற நம்பிக்கை மறையட்டும். கண்டிப்பாக உசியாவை மறிக்க பண்ணுகிற கர்த்தர், ஏசாயாவுக்கு தன்னை காண்பித்த கர்த்தர் உங்களுக்கும் தன்னை காண்பிப்பார். என் கண்கள் கர்த்தரை கண்டதேன்ற ஒரு அனுபவத்துக்கு நீங்கள் வருவீங்க. ஆலயத்துக்குள்ளே வந்து கர்த்தரை போற்றுவீங்க. வாங்க, 5, 7, 9 3 ஆராதனைகள் சென்னையில் இருக்கிற Kodambakkam த்தில் எங்கள் சபையில் உண்டு. மாலை ஆராதனை 6:30 மணிக்கு உண்டு. நீங்கள் வேற எங்கேயும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆவிக்குரிய சபைக்கு போய் ஆராதனையில் அட்டன் பண்ணுங்க. யூடியூபில் எங்கள் செய்திகளை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். Let Uzziah tie, உசியா மறிக்கட்டும். சுபாவங்களிலே அந்த மேட்டிமையான எண்ணங்கள், பெருமையான எண்ணங்கள் இருக்குமானால் கர்த்தர் அதை மன்னித்து அதை அவர்கள் ஒப்பு கொடுத்து மாற்ற உதவி செய்யும். மனுஷ நம்பிக்கையை மாற்றி தேவன் மீது மாத்திரம் நம்பிக்கை வைக்க நம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம், உம்மையே நம்பி இருக்கிறோம். யோசபாத் சொன்னது போல சொல்கிறோம், ஆண்டவரே, நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. நீர் ஏதாகிலும் செய்யும் வரைக்கும் எங்கள் நம்பிக்கை உம்மீது மாத்திரம் இருக்கிறது. நாங்கள் உம்மையே பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கள் தேவன் இரக்கம் செய்கிற தேவன். உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்வீராக. நல்ல ஆயத்தத்தை இந்த நாளிலே தருவீராக. உம்முடைய சபைக்கு அழைத்து வருவீராக.
எங்களுடைய கண்கள் உம்மை காணட்டும். கர்த்தர் எங்களுக்கு அந்த கிருபையை தருகிறபடியால் கோடி ஸ்தோத்திரங்கள். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆயத்தப்படுத்துவாராக. தேவனுடைய ஆலயத்தில் உங்களை சந்திக்கிறேன். God bless you. Amen. Praise the Lord.